بسم الله الرحمن الرحيم. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد: وألحقني بالصالحين. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபினுடைய வழி நெடுகிலும் ஒரு முஃமினான அடியான் யாரோடு சேர்ந்திருக்க வேண்டும், யாரோடு அவர் சேர்ந்திருந்தால், யாருடைய நெருக்கத்தை அவர் பெற்றுக்கொண்டால் உலகத்தினுடைய எல்லா விதமான பேராசைகளை விட்டும் அவர் நீங்கி மறுமையினுடைய அந்த பேராசையில் அவர் லயித்து போய் நல்ல அமல்கள் செய்வதற்கு தூண்டுதலாக யாருடைய தொடர்புகள் அமையும் என்பதை பற்றி திருக்குர்ஆன் ஷரீஃபிலே வழிநடுகிலும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். சாலிஹீன்களோடு நீங்கள் இரண்டர கலந்திருங்கள், சாலிஹீன்களோடு நீங்கள் அவர்களுடைய நெருக்கத்திலே இருங்கள். நபிமார்கள் கேட்டிருக்கிறார்கள், யா அல்லாஹ் எங்களை சாலிஹீன்களோடு வாழச் செய்வாயாக, எங்களுக்கு சாலிஹீன்களுடைய நெருக்கத்தை நீ ஏற்படுத்தி தருவாயாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாலிஹீன்களுடைய நெருக்கம் என்பதை பற்றி உதாரணமாக ஹதீஸ் ஷரீஃபிலே சொல்லுவார்கள். ஒரு அத்தர் விற்கக்கூடிய அத்தர் வியாபாரி இடத்திலே தொடர்புடைய ஒருவர் அவருடைய தொடர்பில் இருந்து வெளியே வருகிறார், அத்தர் வியாபாரி இடத்திலிருந்து வெளியே வருகிறார், இவரின் மீதும் அத்தருடைய அந்த வாசனை இவரின் மீதும் இருக்கும். அதே போன்று கொல்லம்பட்டறையிலே இருக்கக்கூடியவர்களிடத்திலே அவரிடத்திலிருந்து ஒருவர் வெளியே வருகிறார், அதனுடைய தூசிகள், அதனுடைய புகைகள், அதனுடைய அழுக்குகள் அவரிடத்திலே இருக்கும். யார் யாரோடு சேருகிறார்களோ அவர்களோடு அவர்களுடைய பழக்கம் இவரிடத்திலே தொற்றிக்கொள்ளும் என்பது இயற்கையான ஒரு விஷயம். கற்பனையான ஒரு செய்தி என்னன்னா, இந்த யாசகம் கேட்குறாங்க பாருங்க, இந்த பள்ளிவாசல்களில், தர்காக்களில், இது போன்ற இடங்களில் எல்லாம் யாசகம் கேட்டுக்கொண்டு ஃபக்கீர்களாக மிஸ்கீன்களாக அமர்ந்திருப்பவர்கள் இருக்கிறார்களே, அவர்களோடு நாம கொஞ்ச நேரம் போய் உட்கார்ந்தோம்னு சொன்னா நம்மிடத்தில் இருக்கக்கூடிய 100 ரூபாய் பெருசாக தெரியும். அவர்களோடு நாம போய் உட்காரோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஜேபில் ஒரு 500 ரூபா 1000 ரூபாய் இருக்குன்னு வச்சுக்கோங்க, பெருசா தெரியும். நாம 3 நேரம் சாப்பிட்றோம், அது பெருசா தெரியும். ஏன்னா அவர்களுடைய நிலைகள் அந்த மாதிரி. அதே மாதிரி இன்னொரு கற்பனையான ஒரு விஷயம், கோடிக்கணக்கிலே பேசிக் கொண்டிருக்கக்கூடிய 2 பேர் கோடிக்கணக்கில் பேசுறான், 6 கோடி 7 கோடி 10 கோடின்னு பேசுறான்னு வச்சுக்கோங்க. அங்கே போய் நம்ம மூணாவது ஆளா உட்கார்ந்து இருந்தோம்னா, ச்சே நம்ம பிறந்ததே வேஸ்டடா அப்படின்றது மாதிரி தோணும். யாரோடு தொடர்புகள் இருக்கிறதோ, யாருடைய தொடர்புகள் இருக்கிறதோ அந்த அதனுடைய காரியங்கள், அது பற்றிய சிந்தனைகள். அவன் கோடிக்கணக்கில் பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்ம என்ன செய்வோம், கொஞ்ச நேரம் பித்தா பித்தான்னு முழிப்போம். முழிச்சுட்டு ச்சே என்னடா இது, நம்மெல்லாம் மனுஷனா, அவன் பாரு கோடிக்கணக்கில் பேசுறானோ. அப்போ இந்த யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வகூனு மஅஸ் சாதிகீன், நீங்கள் உண்மையாளர்களோடு இருங்கள் அப்படின்னு திருக்குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் பேசுறான் இல்லையா? அந்த ஆயத்திற்கு தஃப்சீர் சொல்லக்கூடிய ரூஹுல் மானி என்ற கிதாபினுடைய விரிவுரையாளர் அல்லாமா ஆரூசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எழுதுவாங்க. என்ன எழுதுவாங்க சொன்னா, நீங்கள் ஏன் நல்லவர்களோடு சாலிஹீன்களோடு உண்மையாளர்களோடு நீங்கள் ஏன் கலந்திருக்க வேண்டும் தெரியுமா? ஹாலிதூஹும் லிதகூனு மிஸ்லஹும், நீங்களும் அவங்கள மாதிரி ஆகணுங்கிறதுக்காக வேண்டிதான். நீங்களும் அவங்கள மாதிரி ஆகணும், அந்த சாலிஹீன்கள் மாதிரி இறைநேசர்கள் மாதிரி நீங்களும் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டித்தான் நீங்க அவர்களோடு சேர்ந்து இருக்கணும்னு அல்லாஹ் சொல்றான்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அந்த அருசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஆயத்தினுடைய விளக்க உரையிலே சொல்லுவார்கள். இமாம் ஷாஃபி ரஹ்மத், அதாவது உலகத்தில மீண்டும் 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 மறுபடியும் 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 சொல்லக்கூடிய மிகப்பெரிய பொய் என்ன தெரியுமா? மிகப்பெரிய பொய் இது. நிறைய காசு பணங்கள் இருந்தால் மன நிம்மதியோடு மனிதன் வாழலாம் என்று உலகத்திலே மறுபடியும் மறுபடியும் சொல்லப்படக்கூடிய இந்த செய்தி மிகப்பெரிய பொய். காசு பணம் நிறைய, சுவிடன் ஒரு நாடு இருக்கு பாருங்க, சுவிடன் ஒரு நாடு இருக்குது. உலகத்திலேயே பட்ஜெட் போடும் போதெல்லாம் பற்றாக்குறை இல்லாத பட்ஜெட் போடக்கூடிய உலகத்திலேயே மிகச்சிறந்த நாடு சுவிடன் நாடு. ரொம்ப சின்ன நாடு தான், பணக்கார நாடு. அதே மாதிரி போஸ்னியா, அந்த சோமாலியா என்று சொல்லக்கூடிய நாடுகள் இருக்கிறது. இந்த நாடுகள் உலகத்திலேயே ஆக ஏழ்மையான நாடு, ஆக ஏழ்மையான நாடு. எந்த அளவுக்கு சொன்னா பசி பட்டினியிலே மக்கள் இறக்கக்கூடிய தருவாயிலே இருக்கக்கூடிய நாடுகள் சோமாலியா, போஸ்னியா என்று சொல்லக்கூடிய நாடுகள். ஆனா வேடிக்கை என்ன தெரியுமா? உலகத்திலேயே தற்கொலை செய்து கொள்ளக்கூடியவர்களுடைய முதல் பட்டியலில் இருப்பது சுவீடன் நாடு. தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய முதல் அந்த எண்ணிக்கையிலே முதல் பட்டியலிலே இருக்கக்கூடிய நாடு உலகத்திலேயே ஆக பணக்கார நாடான சுவீடன் நாட்டில தான் தற்கொலை செய்து கொள்ளக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை அதிகம். தற்கொலையே இல்லாத நாடு அப்படின்னு பார்த்தா சோமாலியாவும் போஸ்னியா என்று சொல்லக்கூடிய நாடும் தான் உலகத்திலேயே தற்கொலையே இல்லாத. பசி பட்டினியில மக்கள் சாவுறாங்க, அது வேற விஷயம். தற்கொலை என்பது அந்த நாட்டிலே கிடையாது. ஆக என்ன விளங்குதுன்னு சொன்னா, காசு பணங்கள் இருப்பது மாத்திரம் ஒரு மனிதனுக்கு மன நிம்மதியை ஆரோக்கியத்தை தராது, மன நிம்மதியை தராது. சென்னையில ஒரு டாக்டரு இந்த ஹார்ட் பேஷண்ட் எல்லாம் சும்மா ஆடு அறுத்த மாதிரி அறுத்து போடுவார். இந்த மாதிரி ஒரு டாக்டர் சென்னையில மிக ஃபேமஸான ஒரு டாக்டர், ஹார்ட் பேஷண்ட். அவர் இந்த கோழி அறுத்த மாதிரி சாதாரணமாக ஹார்ட் ஆப்ரேஷன்லாம் சாதாரணமாக செய்யக்கூடியவர். அவர் என்ன நிலை தெரியுமா? 12வது மாடியில இருந்து எழுதி வச்சுட்டு, என்னுடைய சாவுக்கு யாரும் காரணம் இல்லைன்னு எழுதி வச்சுட்டு 12வது மாடியில இருந்து குதிச்சு தற்கொலை செய்து கொண்டார்.
கேரளாவில் ஒரு டாக்டர், அவருக்கும் இதே கேரளாவில் உள்ள டாக்டர், அந்த அவர் என்ன தெரியுமா, கவுன்சிலிங் செய்யக்கூடியவர். அவருக்கு பேர் நல்ல ஒரு பேர், கேரளாவில் இருக்கிறோம். அவருக்கு பிரதிபா பாட்டீல் ஜனாதிபதியாக இருக்கும்போது அவார்டெல்லாம் கொடுத்தாங்க. என்ன அவார்டு தெரியுமா? தற்கொலையினுடைய விளிம்பிற்கு சென்று விட்ட பல்லாயிரக்கணக்கான நபர்களை கவுன்சிலிங் மூலமாக மீட்டெடுத்ததற்காக வேண்டி பிரதிபா பாட்டீல் என்று சொல்லக்கூடிய பெண் ஜனாதிபதியாக நாட்டிலே இருக்கும்போது அவார்டு தரப்பட்டவர். இதுக்காக வேண்டி அவார்டு கொடுத்தாங்க அவருக்கு. எதுக்காக வேண்டி? இந்த தற்கொலையிலிருந்து மக்களை மீட்டெடுத்ததற்காக வேண்டிய அவார்டு. அவருடைய கடைசி நேரம் என்ன தெரியுமா? அவர் தற்கொலை செய்து கொண்டார். உலகத்திலே உலகத்தினுடைய அலங்காரங்கள், உலகத்தினுடைய சொகுசான வாழ்க்கைகள். முதலாளி பார்த்தா ஃபோம் மெட்டையில படுத்து கிடக்கிறான், புரண்டு புரண்டு படுக்கிறான், பணங்காசுகள் நிறைய இருக்குது, மாத்திரைகள்லாம் போட்டு பார்க்கறான், தூக்கம் வர மாட்டேங்குது. அவனுடைய பங்களாவில் கேட்ல வாட்ச்மேனா இருக்கான் பாருங்க, அவன் டியூட்டி டயத்துல உட்கார்ந்துக்கிட்டு நிம்மதியா தூங்குறான். எனவே காசு பணம் என்பது மன நிம்மதியை தரும். காசு பணம் என்பது எல்லா விதமான இறைவனுடைய நெருக்கத்தை பற்றி கிடையாது. இது திரும்ப திரும்ப உலகத்திலே சொல்லப்படக்கூடிய மிகப்பெரிய பொய். ஆகிரத்தை முன்னோக்கி எந்த மனிதன் பயணிக்கிறானோ அவனுடைய வாழ்க்கையில் நிம்மதி இருக்கும், அல்லாஹ்வினுடைய பொருத்தம் இருக்கும், அல்லாஹ்வினுடைய உதவிகள் இருக்கும். இது மட்டுமே சத்தியம். ஒரு ஆளு என்னுடைய சொத்தை பூரா உலகத்திலேயே மிகப்பெரிய அறிஞனுக்கு என்னுடைய சொத்தெல்லாம் சொந்தம் அப்படின்னு எழுதி வச்சுட்டு போயிட்டான். குர்ஆன் ஹதீஸில் ஆலிம் உலமாக்கள்கிட்ட என்ன கேட்குறாங்க, இந்த மாதிரி ஒரு ஆள் வராசத்து, இந்த மாதிரி ஒரு ஆள் வந்து தன்னுடைய சொத்தை எல்லாம் என்ன மாதிரி உலகத்திலேயே மிகப்பெரிய அறிவாளிக்கு என்னுடைய சொத்து சொந்தம்னு எழுதி வச்சுட்டு போயிட்டான், யாருக்கு கொடுக்குறதுன்னு கேட்டான். ஆலிம் உலமாக்கள்லாம் குர்ஆன் ஹதீஸில் ஆய்வு செய்து பார்த்துட்டு சொன்னாங்களாம், உலகத்திலே அறிவாளி யார் தெரியுமா? உலகமே வேணான்னு ஓடிக்கிட்டு இருக்கான் பாருங்க, அவன் தான் உலகத்திலேயே அறிவாளி, அவனை பார்த்து அவன்கிட்ட கொடுங்கன்னு சொன்னாங்க. எனவே அறிவாளிகள் யார்? ஆகிரத்தை முன்னோக்கி அவர்கள் தங்களுடைய வாழ்வை அமைத்துக் கொண்டவர்கள் அறிவாளிகள். உலகத்திற்கு பின்னால் உலகத்தினுடைய மோகத்திலே சென்றவர்கள் அவர்கள் அறிவிலிகள், அறிவில்லாதவர்கள், ஏமாந்து போனவர்கள் என்பதுதான் குர்ஆன் ஹதீஸினுடைய மார்க்க அடிப்படையினுடைய தீர்ப்பு. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த யதார்த்தமான நிலையை உணர்ந்து நன்மக்களாக வாழக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நமக்கும் உங்களுக்கும் தந்தருள் புரிவானாக.